கார்த்திகை அமாவாசை ரொம்ப மங்களகரமானது அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணரே வந்து மகாபாரதத்தில் சொன்னதாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த அமாவாசையில தான் mahalakshmi தாயார் அவதரித்தாங்கன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு துளசி அம்மாவுக்கு நம்ம வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த ஏத்துற விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு அவங்களுக்கு வெளிச்சத்துக்கு காட்டுற விளக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேலோகம் செல்லும்போது இந்த விளக்கின் ஒளிவோடு அவங்க வந்து பத்திரமா போய் சேருவாங்க அப்படிங்கிறதா நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் mahalakshmi க்கும் நாராயணனுக்கும் உரிய இந்த துளசி அன்னையை இன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்லேயும் லக்ஷ்மி கடாட்சம் வந்து கண்டிப்பாக வந்து பெருகுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நானும் இன்னைக்கு துளசி அம்மாவுக்கு மாலை வேளையில தான் விளக்கேற்றினேன். விளக்கேற்றி பாயாசம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி சாம்பிராணி சூடம் தூபதீப ஆராதனையோட நல்லபடியாக பூஜை வந்து முடிஞ்சுது. உங்கள் வீட்டில் துளசி மாடம் இருந்தால் நீங்களும் விளக்கேற்றி வைங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். துளசி மாடத்துக்கு பக்கத்தில் விளக்கேற்றுறது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் பெற்றுத்தரும். இன்னைக்கு நல்லபடியாக வந்து பூஜை பண்ணிட்டேன். இன்னைக்கு அமாவாசையோட அந்த சிறப்புகளை பற்றின லாங் வீடியோ இந்த வீடியோவுக்கு மேலே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.